திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வரலாற்று ஆய்வாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பக்தர்கள் என பெரும்பாலரும் சர்ச்சைக்குரிய அந்த கல் தூணை தீபத்தூண் கிடையாது என்றே திட்டவட்டமாக கூறுகின்றனர். அதே சமயம் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முதல் பாஜக, ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் வரை அது தீபத்தூண் தான் என மிகவும் கடுமையாகவே கூறி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் தலைவர்கள் அது தீபத்தூண் கிடையாது என கூறினாலும் இந்த சம்பவம் தொடர்பாக பாராளுமன்றத்திலும் பல்வேறு பொதுத்தளங்களிலும் தொடர்ந்து தீவிரமாக பேசி வரும் எழுத்தாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சு.வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்றார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சில மாதங்களுக்கு முன்பு இந்து முன்னணி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாட்டில் ஆறு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதில் ஒரு தீர்மானம், திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது சிக்கந்தர் தர்காவே அல்ல, சிக்கந்தர் தர்கா கோரிப்பாளையத்தில் இருக்கிறது, திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல் இருப்பது வெறும் கட்டிடம். இது இந்து முன்னணி நடத்திய முருகபக்தர் மாநாட்டின் தீர்மானத்தில் இருக்கிற வரி. இதை தொடர்ந்துதான் பாஜகவின் தலைவர் ஹெச் ராஜா பேசுகிறார், சிக்கந்தர் தர்கா ரீலொகேட் செய்யப்பட வேண்டும் என்று பேசுகிறார். இதனுடைய ரெண்டினுடைய தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் வருகிற தீர்ப்பை நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு வந்து பாஜக சார்பாக திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வந்து அனுராக் தாக்கூர் பேசினார் நாடாளுமன்றத்தில். நேற்று மதியம் ஒன்றரை மணிக்கு பாஜகவின் சார்பில் அனுராக் தாக்கூர் பேசினார். யார் இந்த அனுராக் தாக்கூர்னா, டெல்லியில தேர்தலில் எங்கள் எதிரிகளை சுட்டு தள்ளுவோம், கோலி மாரோ என்று பேசியவர். அதை தொடர்ந்துதான் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டது. கோலி மாரோ சுட்டு தள்ளுவோம் என்று பேசிய அனுராக் தாக்கூர் நேற்றைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். இவர்களுடைய திட்டமிடல் என்பது ஆன்மீகம் சார்ந்ததல்ல, கலவரம் சார்ந்தது, அரசியல். அந்த கலவரத்திலிருந்து தங்களது அரசியலை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது.
அடுத்ததா இது நூறு சதவீதம் தீபத்தூண் தான் என்று உறுதியாக கூறிய பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களோட பேச்சையும் பார்க்கலாம்.
ட்ரிக்னோமெட்ரிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்ப கொண்டு வந்தது பிரிட்டிஷ் காலத்துல எயிட்டீன் ஹண்ட்ரட் லேட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ல இருந்து கதை சொல்றாங்க. இது உறுதியாக இது சர்வேக்கள் கிடையாது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா யாரோ ஒரு நாள் அதிகாரிகளை மேல அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னு தெரியாதுங்கன்னா இது எல்லோருக்குமே தெரியும். நம்ம கிட்ட சான்று இருக்கு, பல இலக்கிய சான்று இருக்குது. அது வந்து தீபத்தூண் இரண்டு லிட்டர் மேல வந்து எண்ணெய் பிடிக்க முடியும். சர்வேக்கள் இரண்டு லிட்டர் எண்ணெய் ஊத்துறதுக்கு எதுக்கு சர்வேக்கள் வைக்க போறாங்கன்னா, கார்பன் டேட்டிங் எல்லாம் எடுத்து பாத்திரலாங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும் அந்த தூண் எத்தனை நாள் அங்க இருக்குன்னு. அதனால தமிழக அரசு பொய்யின் மீது பொய்யை சொல்லி சொல்லி அவங்க தான் மாட்டிக்க போறாங்க. முருகரை நம்பக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் தெரியும் அது தீபத்தூண் தான். எத்தனை பொய்யை சொல்லி மாட்டுறாங்கன்னு பாத்திரலாங்க.
சரி, அண்ணாமலை இப்படி சொல்றார். இது குறித்து இயற்கை விரும்பியும் சமூக ஆர்வலருமான பியூஷ் மானுஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு இப்போது பார்க்கலாம்.
அப்பா மோகன் பாகவத் பேசிட்டாருப்பா. ஹிந்து தரப்புல ஹிந்து தரப்புக்கு இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் முடிக்கப்படணும், இது அவங்க சாதகமா போகணும். மோகன் பாகவத் நாங்களா தான் சொல்றோம் யா, நாங்களா தான் சொல்றோம், இந்துக்கள் தரப்புல இந்த விஷயம் முடியணும். நாங்க எப்போ வேணாங்கிறோம். ஹிந்து மக்கள் சில கிறுக்கு பசங்க ஒரு சர்வேக்கல்ல தீபத்தூணுங்கிறானே, அவன் தீபத்தூண் சொல்றத முட்டாளாவாதீங்க, நாங்களும் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஹிந்துக்கள் சில கிறுக்கு பசங்க எச் ராஜா அண்ணாமலை மாதிரி ஹேபிச்சுவல் ஒஃபெண்டர்ஸ், கன்விக்டட் கிரிமினல்ஸ் இதை ஆரம்பிச்சு விட்டாங்க பாருங்க. இதை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்கல்ல, முழு மலை முருகனுது, முழு மலை முருகனுது, இது ஒரு பொய். இது ஹிந்துக்கள் சாதகமா முடியணும்னா ஹிந்துக்கள் ஆர்டர் படிக்கணும், கோர்ட் ஆர்டர்ல படிக்கணும், என்ன எஸ்டாப்ளிஷ்ட் கன்வென்ஷனை படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். நாங்களும் அதான் சொல்றோம். நாங்க ஒன்றும் வித்தியாசமா சொல்லி மோகன் பாகவத், ஹிந்துக்கள் தரப்புல தான் முடியணும். ஹிந்துக்கள் தரப்புல என்ன முடியணும்னா இந்த நாட்டு நல்லா இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும். பத்தாயிரம் ஏக்கர் அடானிக்கு கொடுக்க கூடாது சிங்கரோலியில. இப்ப மரத்தை வெட்டிட்டு இருக்கான், லட்சக்கணக்கான மரத்தை வெட்டிட்டு இருக்கான். அது ஹிந்துக்களுக்கு சாதகமா இருக்கும். அந்த மலையிலிருந்து வர தண்ணி, ஆறு, அதெல்லாமே ஒரு கணக்கு இருக்கு. சுத்தமான காத்து, அது ஒரு கணக்கு இருக்கு. ஆமா, ஆர்எஸ்எஸ் ஏன் இதை பத்தி எல்லாம் பேசுறது இல்ல? அடானிக்கு இவ்வளவு சுத்த வாரி வாரி கொடுத்துட்டானே. அராவலி ஹில்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, ஹண்ட்ரட் மீட்டர்ஸோ ஏதோ ஒரு கணக்கு, ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு மேல இருக்கிறது தான் நாங்க பாதுகாப்போம், மீதியெல்லாம் பாதுகாப்பு தேவையில்லை அராவலி ரேஞ்சுக்கு. அப்போனா நைன்டி பர்சன்ட் அராவலி ரேஞ்ச் காணும், கம்ப்ளீட் டிசாஸ்டர். அப்ப இந்த சுற்றுச்சூழல் நம்பி யார் வாழ்றா இந்த நாட்டுல? எண்பது சதவீத மக்கள் ஹிந்துஸ். இந்த சுற்றுச்சூழல் நம்பி யார் அதிகமான பலன் எடுக்கிறாங்க? இந்த தண்ணி, இந்த காத்து, இந்த மண்ணு, இதுல இதுக்கு இதுக்கெல்லாம் யாரு அதிகாரம்? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட பட்டா இருக்கு அதிகமா? யார் பலன் அடைகிறாங்க? அப்ப இதுக்கெல்லாம் ஏன் ஆர்எஸ்எஸ் வாய் திறக்கிறதே இல்லை?
ஓகே, திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விதவிதமான கருத்துக்களை பார்த்துருப்பீங்க. இப்போ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க.